Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, thiruvathirakkali எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ இந்த thiruvathirakkali பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பவுலில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பவுல் நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த ஒரு பவுல்லையே நம்ம மற்ற அளவுகள் எல்லாமே அளந்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற ஸ்பூன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி அரிசியும் பருப்பையும் நல்லா அந்த மாதிரி கழுவிக்கோங்க. 4-5 தடவை நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வடித்து நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இந்த மாதிரி ஆகிடும். இப்போ அடுத்தது அரிசியும் பருப்பையும் நம்ம கடாயில் நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்துக்கணும். மிதமான தீயிலேயே அரிசியும் பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுக்கணும். மார்கழி மாதம் பௌர்ணமி நாளில் வர திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். அந்த நாள் அன்னைக்கு சிவபெருமான் நடராஜ வடிவில் காட்சி கொடுப்பார். இதை தான் நம்ம ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்துல உள்ள நடராஜர் கோயில ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். சிறப்பு பூஜைகள்லாம் கூட செய்வாங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு thiruvathirakkali இல்லாம பூஜையே நடக்காது. இதை தான் மெயினான ஒரு பிரசாதமா வச்சு பூஜை செய்வாங்க. இதை நம்ம வந்து வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப சுலபமா செய்யலாங்கிறது தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, அரிசியும் பருப்பும் நல்லா அந்த மாதிரி செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. லேசா வறுபட வறுபட அந்த அரிசியும் பருப்பும் கொஞ்சம் வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அது மாதிரி வாசனையும் வர ஆரம்பிக்கும். இப்ப நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம அரைக்கும் போது கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்து நீங்க அரைச்சிக்கலாம். இல்ல ஏலக்காய் வந்து நீங்க பொடி பண்ணியே வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கடைசியா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஏலக்காவை இது கூடவே சேர்த்து தான் அரைச்சிக்க போறேன். இப்போ இதை அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த அரிசியும் பருப்பும் நல்லா பொடியே அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், ரவை பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி தான் அரைக்கணும். ரொம்ப மையா பொடியாக போட்டு அரைக்கக்கூடாது. வந்து குழ குழன்னு கூழ் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரிசி எடுத்த அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம். இப்போ நான் எடுத்திருக்கிற வெல்லம் கொஞ்சம் தூசு மண் இருக்கிறதுனால இதை நல்லா அந்த மாதிரி கரைச்சிட்டு நான் வடிகட்டிட்டு மறுபடியும் அதே கடாயிலே ஊற்றிக்கிறேன். நீங்கள் பயன்படுத்துகிற வெல்லம் வந்து நல்ல சுத்தமான நயமான வெல்லம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி வடிகட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து வேகிறதுக்கு தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்கணும்னா ஒரு கப் அரிசிக்கு நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசியும் பருப்பும் அரைச்சிருக்கோம் பாருங்க. அதை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறணும். கிளறும் போது விஸ்கு வச்சு கிளறி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொட்டி இதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு வந்து இதை கொட்டுறப்ப ஏதாவது கட்டி ஆயிடுமோ இல்லை வந்து மேலே தெளிச்சிருமோன்னு பயம் வந்துச்சுன்னா கூட யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட சொல்லிட்டு நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். விஸ்கு வச்சு கிளறும் போது கட்டி தட்டாமல் இருக்கும். டக்குன்னு எல்லாமே அந்த அரிசி பருப்பும் ஒன்னோட ஒன்று கலந்துரும். அதுக்காக தான் மொத்தமாக கொட்டக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே கொட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க. மொத்தமாக நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா அடியில் போய் அப்படியே செட் ஆகிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த அரிசியும் பருப்பும் வெள்ளை தண்ணியில் நல்லா வெந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு மிதமான தீயிலே 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். அப்படியே மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில அப்பப்போ நல்லா கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் போய் அடி பிடிச்சிரும். இதே மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க அப்பப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கஞ்சி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ திருவாதிரை களி நமக்கு சரியான பதத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து பார்க்கறதுக்கு நமக்கு இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இது இனிப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டோம்னா அந்த இனிப்பு டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்கும். அடுத்து இதில் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு அது நெய்யில் வறுத்து கூட சேர்க்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஏலக்காய் தூளாக வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து அரிசியும் பருப்பும் அரைச்சப்பே சேர்த்துட்டோம், அதனால இப்போ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டிங்கன்னா ஆற வச்சுட்டு இது வந்து பரிமாறலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த திருவாதிரை களி செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம் தான். இந்த திருவாதிரை களி நம்ம 2-3 நாள் வரைக்கும் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து அல்வா மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காம சொல்லுங்க. இந்த திருவாதிரை களியை ஆருத்ரா தரிசனத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த திருவாதிரை களி செய்யற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.